நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Chennai Purasaiwakkam ஓட்டேரியில் அமைந்துள்ள தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய பழைய அடுக்குமாடி உள்ளது. புதியதாக கட்டப்பட்டு வரும் சேவைகள் மிகவும் தாமதமாக நடைபெற்று வருவதாக மக்கள் போராட்டத்தில் இறங்கினர். 15 மாதத்தில் கட்டித் தருகிறோம் என்று சொல்லிவிட்டு இப்போது 45 மாதங்கள் ஆகியும் இன்னும் எங்களுக்கு முழுமையாக வீடு கட்டித் தரவில்லை என்று மக்கள் புலம்புகின்றனர். தற்போது நாங்கள் எல்லாம் வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம், எங்களால் வாடகை கட்ட முடியவில்லை என்றும் தவிக்கின்றனர். இந்த வேதனையை தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமா என்று மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
15 மாசத்துல கட்டி கொடுத்தா அங்கே எங்களுக்கு போச்சு அறிவிட்டாங்க. எங்களுக்கு 15 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் போய் வாடகை இருக்கிற இடத்துல எங்களுக்கு ஹவுஸ் ஓனருங்க வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. எங்களால் கால் நடக்க முடியாதவங்களாம் நாங்கள் வச்சுன்னு இருக்கிறோம். ஹவுஸ் ஓனருங்க போனால் வீட்டு வாடகைக்கு அங்கே போன வீட்டு இதுக்கு சேர்க்க மாட்டாங்க. வீட்டு வாடகை வேற கொடுக்க முடியல. காலு நான் நொண்டி இதெல்லாம் நாங்கள் வச்சுன்னு இருக்கிறோம்.
சம்பாதிக்கிற சம்பாதிக்க நாங்கள் வீட்டு வாடகை கட்டுவோமா? நாங்கள் பசியில் பட்டினிமா கிடக்குறோம்.
நாங்கள் போய் சம்பாதிக்கிறோம், என்ன பண்ணுவோம்? வீட்டு வாடகை செய்வோம், பட்டி பத்திரம் வாடகை எங்களால் கொடுக்க முடியல.
வீட்டில் வச்சு
எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு வீடு எங்களுக்கு விட்டா எங்களுக்கு போதும். நாங்கள்
இருமா. அப்புறம் கட்டுவாங்க பிள்ளை. அப்புறம் குடிச்சா எங்களுக்கு என்ன பிரயோஜனம் அந்த வீடு?
நிறைய எவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. இவங்க வரக்கூடாது, சொந்தக்காரர் வரக்கூடாது, தண்ணி வசதி இல்ல, அது இல்லைன்றாங்க.
எவ்வளோ ஜனம் செத்து போச்சு இந்த 4 5 வருஷத்துல.
எப்படி நாங்க கட்ட முடியும்?
இன்னும் கொஞ்சம் ஒரு 15 மாசத்துல கட்டி தரேன் நாங்கள். அதனால நாங்கள் காலி பண்ணி போனோம். நான் எங்களால் வாடகை கட்ட முடியல. வாடகை கட்டினாலே எங்களுக்கு பிரயோஜனம். தண்ணி கஷ்டமாகுது. நாங்கள் சம்பாதிக்கிற சம்பாதனைக்கு நாங்கள் வாடகை கட்டுவோமா? நாங்கள் சோறு துண்ணுவோமா? எங்களால் இருக்க முடியல. தண்ணி கஷ்டமாகுது, பாத்ரூம் கஷ்டமாகுது. போகிற இடத்துல எங்களுக்கு ரொம்ப தொல்லையாகுது. எங்களுக்கு வீடு கட்டி சீக்கிரம் கொடுங்க. 15 மாதம் கட்டி கொடுக்குற ஒரு வீடு 4 வருஷம் ஆகி போச்சு. இது வரைக்கும் என்ன ஏதுன்னு சொல்லல யாரும் எங்களுக்கு.
போர்டு எடுப்பா, ஒரு கேஸ் போடலாம்.
மாற்றத்துல நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இந்த இடம் தான். வீடை இடிச்சு கட்டி தரேன்னு சொன்னாங்க. 5 வருஷம் ஆகுது. 15 மாசத்துல வேலை முடிச்சு கொடுக்குறானுங்க, இன்னும் முடியல. எல்லாம் ஸ்லம் ஏரியால எல்லா ஹவுஸும் போட்டு வேலையை முடிச்சிட்டாங்க. இது மட்டும் இன்னும் முடிக்காம இருக்கிறாங்க. என்ன ரீசனு? இல்லை பொலிட்டிக்கல் பண்றாங்களா? என்ன ப்ராப்ளம்? இதே பிரச்சனை பண்ணாங்கன்னா இந்த ரோட்ல வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். இதை விட பெரிய போராட்டம் பண்ணுவோம். அது என்ன நீங்க வந்து கொஞ்சம் அதை பார்த்து சீக்கிரம் முடிச்சு கொடுங்க. 5 வருஷம் ஆகுது. எல்லா மக்களோட வாழ்வாதாரம் என்ன? வேலை இல்லை, வேலை இல்லாத கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம் இருக்குது. நடுத்தர மக்கள் 5 வருஷம் நாங்கள் வெளியில வாடகை கொடுத்து இருக்க முடியுமா? வாடகை கொடுத்திருந்தாலும் பல பிரச்சனை நாங்கள் சந்திக்க வேண்டியது வாடகை வீட்டில். அதனால இது வந்து சீக்கிரம் இதை முடிச்சு கொடுக்கணும். இல்லைன்னா போராட்டம் வந்து மறியல் போராட்டம் பண்ணுவோம்.